ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 1 5 15, shloka number 3. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். ந ரூபமஸ்யேஹ ததோபலப்யதே நாந்தோ ந சாதிஹி ந ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூடமூலம் அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா. பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. ரூபமஸ்யேஹ, ரூபம் ப்ளஸ் அஸ்ய ப்ளஸ் இஹ, ததோ பலப்யதே, ததா ப்ளஸ் உபலப்யதே. நாந்தோ ந ப்ளஸ் அந்தோ, சாதிஹி ச ப்ளஸ் ஆதிஹி, அஸ்வத்தமேனம் அஸ்வத்தம் ப்ளஸ் ஏனம், இஹ இங்கே, அஸ்ய அதன், ரூபம் உருவம், ந உபலப்யதே தென்படுவது இல்லை, ததா அவ்வாறு, அந்தஹ ச முடிவும் தென்படுவதில்லை, ந ஆதிஹி ஆரம்பமும் தென்படுவதில்லை. ஒரு கன்ஜங்ஷன் அதற்கு, ந ச சம்பிரதிஷ்டா நிலைத்த தன்மையும் இல்லை, சுவிரூட நன்றாக, மூலம் வேரூன்றிய, ஏனம் இந்த, அஸ்வத்தம் அரச மரத்தை, திருடேன திடமான, அசங்க பற்றின்மை எனும், சஸ்திரேன வாளால், சித்வா வெட்டி, ஒரு கன்ஜங்ஷன் வீழ்த்த வேண்டும். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். இங்கே அதன் உருவம் தென்படுவதில்லை, அவ்வாறு முடிவும் ஆரம்பமும் தென்படுவதில்லை, அதற்கு நிலைத்த தன்மையும் இல்லை. நன்றாக வேரூன்றிய இந்த அரசமரத்தை திடமான பற்றின்மை எனும் வாளால் வெட்டி வீழ்த்த வேண்டும். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் மோர் ப்ரெஸ் பண்ணாலும் டிஸ்கிரிப்ஷன் வரும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.